அனைவருக்கும் வணக்கம். விஜயோடைய அந்த தேர்தல் பரப்புரை பற்றிய நிறைய பேட்டிகள், நிறைய கமெண்ட்ஸு, குறிப்பா கண்டனங்கள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. அதற்கு காரணம் வந்து அவர் இன்டென்ஷனா பண்றாரு, வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசினுடைய அந்த விதிமுறைகளை மீற வேண்டும் அப்படிங்கிறத வந்து இன்டென்ஷனா வச்சு அவர் பண்றாரு. எனக்கு என்ன நீங்க டைம் விதிக்கிறது, என் இஷ்டப்படிதான் நான் பண்ணுவேன் அப்படின்னு காட்டுறதுக்காகவே ஒரு கூட்டத்தை விமான நிலையத்திலிருந்து கூடவே அந்த பஸ்ஸோட கூடவே வந்து அவர் நகர்த்திட்டு வந்தாரு அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. விஜய் வந்து அவர் வந்து எந்த அளவுக்கு ஆபத்தானவர் இந்த தமிழ்நாட்டு அரசியலுக்கு அப்படிங்கிறத பலரும் புரிஞ்சு வச்சிருக்காங்க. குறிப்பா இந்த திரையுலகில் உள்ள பலரும் புரிஞ்சு வச்சிருக்காங்க. முன்பெல்லாம் இப்போ விஜயகாந்த் எல்லாம் வந்து அரசியலுக்கு வந்தாரு. அந்த நேரத்தில் வந்து அவரை பத்தி பல பேர்கிட்ட கருத்து கேட்டா எல்லோருமே விஜயகாந்தை வாழ்த்துனாங்க. விஜயகாந்த் தேவைப்பட்டா நான் விஜயகாந்த் கூட நிற்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த முறை பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவா அப்படின்னு பார்த்தா திரையுலகத்துல ஒருத்தர் கூட வந்து முன் வரல. த்ரிஷாவும் கீர்த்தி சுரேஷ் இருக்காங்களே அப்படின்னு சிலர் வந்து கமெண்ட் அடிக்கலாம். அவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களோட வெளிப்படையாக தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிக்கல. காரணம், இதுக்கு பேக் ஃபயருங்கிறது பெருசா இருக்கும். அதனால அவங்க எல்லாருமே வந்து அடக்கி வாசிக்கிறாங்க, வெளிப்படையாக தங்களை காட்டிக்கல. சினிமாவிலிருந்து விஜய்க்கு கிடைச்ச ஒரே ஆதரவு தாடி பாலாஜி தான். மார்புல வந்து பெருசா விஜயோட முகத்தை பச்சையெல்லாம் குத்திருந்தாரு. ஆனா அதுக்கு வந்து வீணா போச்சு அப்படின்ட்டு எந்த அளவுக்கு இப்போ அவர் புலம்பிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தெரியும். விஜயும் வீணா போயிடுவாரு, இந்த கட்சியும் உருப்படாது அப்படின்னு அவர் சாபம் கொடுத்துட்டு இருக்காரு கட்சியை விட்டு வெளியில போயிட்டு. மற்றபடி திரையுலகிலிருந்து அவருக்கு எந்த விதமான ஆதரவும் கிடையாது. அது தயாரிப்பாளராக இருக்கட்டும், இயக்குனராக இருக்கட்டும், அல்லது டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், அல்லது சக நடிகர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து விஜய் ஆதரிக்கவில்லை அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. காரணம், விஜய் எப்படிப்பட்டவர், அவர் இயல்பு என்ன, அவரெல்லாம் அரசியலுக்கு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட ஆதரவை பெற்றார்னா அவருடைய அணுகுமுறை, அட்டிடியூட் என்னவா மாறும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால இப்போ இதை நான் ஏன் இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, Superstar Rajinikanth அவருடைய ஆதரவு MK Stalin அவர்களுக்கு கிட்டத்தட்ட பகிரங்கமாவே இருந்ததா நம்ம பார்த்தோம். இளையராஜா மேடையில Rajinikanth அவர்கள் பேசியது, குறிப்பா MK Stalin பற்றி அவர் சொன்னது, இந்திய அரசியலில் நட்சத்திரமாய் ஜொலிக்கிறார் MK Stalin அப்படின்னு அவர் சொல்றார். அதே போல பழைய எதிரி புதிய எதிர்கட்சி எதுவா இருந்தாலும் வாங்க பாத்துக்கலாம் 26ல அப்படின்னு சொல்லிட்டு தனக்கே உரிய அந்த கெத்தான புன்னகையோட ஸ்டாலின் வந்து நிக்கிறாரு. அவருக்கு எனது வாழ்த்துக்கள் அப்படின்னு அவரு தெரிவிச்சிட்டாரு. ஆல்மோஸ்ட் வந்து ரஜினியோட ஓப்பன் வாய்ஸ் இது அப்படிதான் எல்லாருமே பாக்குறாங்க. நான் இதை பத்தி நான் தனியா பேசல, பட் நிறைய வீடியோக்கள் வந்து இது தொடர்பா நான் பேசியிருக்கேன். இப்ப வந்து அவர் ரஜினியுடைய மனநிலை என்ன, அவர் என்ன செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் சொல்றாங்க. நான் வந்து பல பேரை வந்து நானே பேட்டி எடுத்திருக்கேன். அதுல ஒரு நண்பர் வந்து சொன்னது ரொம்ப என்ன வந்து யோசிக்க வச்சுது, நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யோசிக்க வச்சு. அது என்னன்னா, இந்த 2026 தேர்தலுக்கு முன்பாக Superstar Rajinikanth அவர்கள் வெளிப்படையாகவே இந்த அரசை ஆதரித்து பேசுவார் அப்படிங்கிறது தான் வந்து அவருடைய கணிப்பு. ஏன் அப்படி சொல்றார் அப்படின்னு கேட்டா, இந்த ஆட்சி வந்து ஒரு அடுத்த 50 ஆண்டுகளுக்கு தேவையான முதலீட்டை இந்த ஆட்சி இப்போ மக்கள் மத்தியில செய்து, இப்ப இருக்கிற முதல்வர் MK Stalin எந்த தலைவரும் யோசிக்காத தொலைநோக்கு சிந்தனையோட பல திட்டங்களை செயல்படுத்துறாரு. அதையெல்லாம் அரசுக்கு செலவு அப்படின்னு அவர் எடுத்துக்கல, மாறாக இது என்னுடைய சமுதாயத்துக்கு, இந்த தமிழ் சமுதாயத்துக்கு இந்த அரசு செய்கிற முதலீடு அப்படின்னு சொல்றாரு MK Stalin. எந்த முதலமைச்சரும் இந்த பார்வையில் பார்த்ததா நான் கேள்விப்பட்டது கூட இல்லை. உண்மையாவே வந்து அந்த தொலைநோக்கு பார்வைங்கிறது வந்து மு க ஸ்டாலினுக்கு ரொம்ப பெரிதா இருக்கு. இது வந்து ரஜினி அவர்களுக்கு புரிந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு அந்த பத்திரிகையாளர் நண்பர். ரஜினிக்கு இது புரிஞ்சதுனாலதான் அவர் வெளிப்படையாக, இவ்வளவு வெளிப்படையா ஒரு மேடையில ரஜினி வந்து தேர்தல் முன்ன வச்சுக்கிட்டு ஒரு தலைவரை, ஒரு கட்சியினுடைய தலைவரை, முதல்வரை இப்படியெல்லாம் வந்து ரஜினி புகழ்ந்ததே இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா, விஜய் மாதிரியான ஒரு மோசமான சக்திகள், ஒரு கேடுகெட்ட அரசியல்னு சொல்றோமே அந்த மாதிரி ஒரு கேடுகெட்ட அரசியலை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த அரசியலுக்குள் நுழைந்து மக்களை வந்து அவங்க கவனத்தை சிதறடிக்க பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது சிலர் மக்கள்லயே சிலர் வந்து சரி புதுசா வரானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கம் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை இந்த முறை ஏற்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரஜினி கவனமா இருக்காரு. தமிழ்நாட்டுல எப்பெல்லாம் இந்த மாநிலத்துக்கு ஆபத்து நேருகிறதோ அப்பெல்லாம் ரஜினியின் குரல் ஒலிச்சிருக்கு அப்படின்னு அந்த நண்பர் வந்து என்னிடம் பகிர்ந்துக்கிட்டார். அவர் பேர் வந்து சுபேர், பத்திரிகையாளர். நிறைய நீங்க வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு அந்த பார்வை வந்து உண்மையிலேயே அது சரியானது அப்படின்னு தெரிஞ்சது, உண்மையானது அப்படிங்கிறதும் நமக்கு புரிஞ்சது. ஏன்னா ரஜினியினுடைய மனநிலை இப்ப இருக்கிற ஆட்சியில எந்த குறையும் சொல்றதுக்கு இல்லை. அங்கங்க ஒன்று ரெண்டு இருக்கும், அதெல்லாம் வந்து யாரும் மறுக்க முடியாது. 100% சரியான ஆட்சி அப்படின்னு எதையும் வந்து என்டோஸ் பண்ண முடியாது. ஆனா பெருமளவு வந்து மக்களுக்கு இது சாதகமான ஒரு ஆட்சியா இருக்கு. மக்கள் அனைவருக்கும் பயனுள்ள ஒரு ஆட்சியா இது இருக்குங்கிறது ரஜினிக்கு புரிந்திருக்கிறது. அதனால நிச்சயமாக இவர் இந்த அரசை விட்டு கொடுக்க மாட்டாரு. அடுத்த தேர்தலில் வேறு யாரும் இதை வந்து இந்த ஆட்சியை கலைத்து விடும் அளவுக்கு வேறு யாருக்கும் வாய்ப்பு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல Superstar Rajinikanth அவர்கள் உறுதியாக இருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க அண்மையில ஒரு பேட்டி பார்த்திருப்பீங்க, ஏர்போர்ட் பேட்டி ரஜினி இது. அதுல அவர் அடுத்த படம் பத்தி சொல்லியிருக்காரு. கூடவே வந்து தந்தை பெரியாருக்கும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள், அதை பத்தி சொல்லுங்கன்னா இருவருக்குமே வந்து தனது வாழ்த்துக்களை அவர் பதிவு பண்ணாரு. அதற்கு அடுத்து வீணா போன ஒரு கேள்வியை கேட்டாங்க, அதற்கு நோ கமெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிட்டார். விஜய்க்கு கூடுற கூட்டத்தை பத்தி தான் அவர்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லுவார்னு எதிர்பார்க்குறீங்க? ஆனா இதுவே வந்து இத்தனை காலமா இருந்தா ரஜினி வந்து வாழ்த்துக்கள் சொல்லுவார்.
பெருசா வெற்றி அடைஞ்சிருக்கு. இதுக்கு முன்ன கூட சொன்னார், மாநாடு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு, என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் அவர் சொன்னார். ஆனா இப்போ அந்த மனநிலை வந்து அவருக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. காரணம், இது ஒரு ஆபத்தான போக்கு, தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணி இது. இது வந்து வந்ததுன்னா ஒரு நல்ல ஆட்சி போயிடும், அல்லது ஒரு நல்ல ஆட்சிக்கு பாதிப்பு ஏற்படும். போயிடும்னால சொல்ல முடியாது. இந்த ஆட்சி அந்த 2026 தொடரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து யாருக்குமே கிடையாது. எத்தனை சீட் வாங்குவாங்க அப்படிங்கிறதுல வேணா ஒரு மாற்று கருத்து இருக்கும். முதல்வர் 200ன்னு சொல்றாரு, இன்னும் சில 234ல ஜெயிப்பாங்க அப்படிங்கிறாங்க. எனியோ இந்த ஆட்சி தான் அடுத்தும் வரப்போகுது. அப்படி வரும்போது இதற்கு ஏதாவது வந்து பாதகம் அல்லது ஒரு சின்ன பாதிப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து முதல்வருக்கு எந்த அளவு அக்கறை இருக்கோ அதே அக்கறை ரஜினிக்கும் இருக்கு அப்படிங்கிறதா வந்து பலருடைய பார்வை. தேர்தலுக்கு முன்பு நிச்சயமாக ரஜினிக்கு ஒரு பிரம்மாண்டமான மேடை காத்திருக்கிறது அப்படின்றதும் ஒரு கூடுதல் தகவல். அந்த பிரம்மாண்ட மேடையில் ரஜினி அவர்கள் வெளிப்படையாகவே இந்த ஆட்சியை பாராட்டுவாரு, MK Stalin அவர்களை வந்து பாராட்டுவாரு, இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்ற தனது விருப்பத்தையும் வந்து அவர் தெரிவிப்பார் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். அது நடந்தா உண்மையிலேயே வந்து இந்த நாடு காப்பாற்றப்படும் அப்படிங்கிறது தான் பலருடைய பார்வையா இருக்கு. என்ன நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே பதட்டமா இருக்கு. எல்லாருமே பதறி போய் தான் பாக்குறேன், என்னடா கருமம், இப்படி ஒரு கூட்டம், இந்த காட்டு மிராண்டிகள் எங்க இருந்தாங்க, இது இப்படி கையில கிடைக்கிறதெல்லாம் வந்து செதைச்சு சின்ன பின்னமாக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சியோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த 2026 தேர்தலுக்கு பிறகு இந்த தற்குறி கழகம் என்னவாகும், அதன் தலைவர் என்ன ஆவார் அப்படிங்கிறது ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க. அது என்னன்னா, எப்படி வந்து 2011 தேர்தலில் வடிவேலு மிக கடுமையாக பிரச்சாரம் பண்ணி இந்த அரசுக்கு எதிராக, அதாவது விஜயகாந்துக்கு எதிராக மிக கடுமையாக பிரச்சாரம் பண்ணாரு. ஆனா அந்த தேர்தலில் வந்து மிக மோசமான ஒரு தோல்விதான் கிடைச்சது. அதனுடைய விளைவு அதற்கு அடுத்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை 14 ஆண்டுகளுக்கு மேலாகி போச்சு. 14 ஆண்டுகள் இந்த ராம வனவாசன்ற மாதிரி தான் அது. இத்தனை ஆண்டுகள் கிட்டத்தட்ட வடிவேலுக்கு வனவாசம் மாதிரி தான் இருக்கு. இப்பதான் வந்து படங்கள் கொஞ்சம் கூடுதலா நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது வரையில் வந்து வடிவேலு நடிப்பாரு, அவருக்கு அப்புறமா வாய்ப்பு இருக்காது, திரும்ப நடிப்பாரு, பஞ்சாயத்து வரும், படம் நின்று போயிடும், இப்படி நிறைய அவருக்கு. அதுவும் அந்த தேர்தல் முடிந்த முதல் 4 ஆண்டு காலகட்டத்தில் வடிவேலு சீந்த ஆளே கிடையாது. அவர் யாருமே வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பே தரமாட்டேன்ட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழல் வடிவேலுக்கு ஏற்பட்டது. வடிவேலு ஒரு காமெடியன், அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதன் மூலம் ஒன்றும் பெருசா அரசோட எதிர்ப்பு ஒன்றும் வந்துட போறதில்லை. இல்ல அப்ப இருந்த முதல்வர் அந்த ஜெயலலிதா ஒன்றும் அதை கை நீட்டி தடுக்க போறதில்லை. ஆனாலும் கூட திரையில் இருந்த அனைவருமே வந்து அவரை விட்டு விலகி நின்னாங்க, அவரை ஒதுக்கி வச்சாங்க.
அதே மாதிரியான ஒரு சூழல் விஜய்க்கு வரும் அப்படிங்கிறத வந்து பலரும் கணிச்சு வச்சிருக்கிறது. ஏன்னா அடுத்த ஆட்சி திமுகவோடது தான், அடுத்த முதல்வர் இதே மு க ஸ்டாலின் தான், அவருக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின். இது அப்படித்தான் இருக்கும். அதுல எந்த அடி யாராவது கமெண்ட் அடிச்சாங்கன்னா அவங்க அறியாமையில கமெண்ட் அடிக்கிறாங்கன்னு அர்த்தம். அடுத்த முதல்வர் மு க ஸ்டாலின் தான், அதற்கடுத்து உதயநிதி ஸ்டாலின் தான். அது அடுத்து வருகிற ஆட்சியில கூட நடந்தாலும் நடக்கும். இப்போ இந்த திமுக அரசை பொய்யான குற்றச்சாட்டுகள் மூலம், அதாவது உண்மை ஒரு குற்றச்சாட்டு சொல்றோம், ஒரு விமர்சனம் வைக்கிறோம், அது உண்மையா இருந்தா பரவாயில்ல. இல்லாத குற்றச்சாட்டு, பொய்யான குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியா வந்து முன் வச்சுட்டு வர்றாரு விஜய். கண்மூடித்தனமான ஒரு திமுக எதிர்ப்பை வந்து அவர் கையில் எடுத்திருக்கார். இது வந்து அவருக்கு என்ன மாதிரியான விளைவை 2026க்கு பிறகு ஏற்படுத்தும் அப்படின்னா, ஒரு படத்துக்கு பூஜை போடக்கூட முடியாத அளவுக்கு விஜயை வந்து ஒரு வனவாசத்தை தள்ளும் அப்படிங்கிறாங்க. அரசியலிலும் பூஜ்ஜியம், திரையிலும் பூஜ்ஜியம் அப்படிங்கிற ஒரு நிலை விஜய்க்கு ஏற்படும். அதற்கான ஒரு சூழலை வந்து அவரே அமைச்சுக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அப்போ திமுக அரசு அமைந்த பிறகு அவர்கள் பழிவாங்க போறாங்களா, விஜய் மீது அந்த மாதிரியான ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை எடுப்பாங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த அரசு அதை செய்யாது. அதை செய்யணும்னா இந்த 4-4.5 வருஷத்துல எவ்வளவு பண்ணிருக்கலாமே. அவங்க வந்து இந்த விஜய்க்கு எதிராக ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. விஜய் ஒரு பொருட்டா நினைச்சு எந்த கமெண்ட்டும் அடிக்கல. மு க ஸ்டாலின் முதல்வர், அவர் கமெண்ட் அடிக்கல. பட் உதயநிதி ஸ்டாலின் அவராவது பேசுறதில்ல, அவர் கூட பேசுறது இல்ல, அவர் ரேஞ்சுக்கு கூட இல்லை அப்படிங்கிறது தான் வந்து விஜயோட தகுதி. அதனால அடுத்து வருகிற அந்த 5 ஆண்டுகளில் கூட வந்து இந்த அரசு எதுவும் செய்யாது. மு க ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ எதுவும் செய்ய போறதில்ல. மாறாக இந்த திரையுலகமே அதை செய்யும். ஏன்னா சினிமா அந்த மாதிரி தான். அந்த சினிமா உலகம்ங்கிறது அது போன்றதுதான். இப்போ பாருங்க, மனோரமாவுக்கு எதிராக, மனோரமா தலைவருக்கு எதிராக அவ்வளவு பேசுனாங்க. உடனடியாக மனோரமா வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. மனோரமா யாருக்கும் எதிரி இல்லை. ரஜினியை எதிர்த்து பேசுனாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ரஜினிக்கே கூட வந்து அவங்க எதிரி கிடையாது. ஆனா சினிமா உலகம் என்ன பண்ணுச்சு, அப்படியே டோட்டலா மனோரமா வாஷ் அவுட் பண்ணி தூக்கி வச்சிருச்சு. ஐயோ இதுனடா அது ரொம்ப போச்சு, இந்த அம்மா சுத்தமா கேரியரே போயிடுமேன்னு சொல்லிட்டு ரஜினியா தான் வந்து இல்லாத ஒரு கேரக்டரை உள்ள நுழைச்சாரு அருணாச்சலம் படத்துல. அப்படித்தான் வந்து திரும்ப மனோரமா அவர்கள் பிஸியானாங்க. ஸோ அப்போ இப்போ ரஜினி வந்து ஆட்சியில் இருந்தாரா, அதிகாரத்தில் இருந்தாரா, அல்லது எந்த தயாரிப்பாளராவது கூப்பிட்டு மனோரமாவுக்கு வேலை கொடுக்காத அப்படின்னு தடுத்தாரா? தடுக்கல. ஆனா இயல்பாவே திரையுலகம் வந்து உஷாராயிடும். ஓ, இவன் நமக்கு தேவையில்லாத அனுப்பா, இவனை வச்சு படம் பண்ணி நம்ம எங்க எவ்வளோ சோதனைகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்குமோ, இதெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தானாவே ஒதுக்கிடுவாங்க, ஒதுங்கி நின்றுடுவாங்க. அப்படி ஒரு நிலை விஜய்க்கு ஏற்படும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ பலரது கருத்தா இருக்கு. ஸோ இது வந்து விஜய்க்கு வாழ்வாசாவாதான். ஏன்னா இந்த தேர்தலில் அவர் கணிசமான வாக்குகளை பெற்று தன்னை ஒரு சக்தியா காமிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டலா வந்து அவர் அவுட் ஆயிடுவார். சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி. ஸோ இந்த இரண்டும் இனி வருகிற அந்த ஒரு 6 மாத காலத்துக்குள்ள நம்ம பார்க்கலாம். எந்த இரண்டும்னா, சூப்பர் ஸ்டார் Rajinikanth இந்த ஆட்சிக்கு ஆதரவாக பேசும் அந்த ஒரு நிலையையும் ஏற்கனவே பேசிட்டாரு, பேசிக்கிட்டு தான் இருக்காரு. இப்போதும் வந்து அவர் அடுத்து ஏதாவது ஒரு மேடையில் அவர் பேசுவார், அதற்கான ஒரு வாய்ப்பை வந்து இந்த அரசை கூட ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பக்கம். இந்த பக்கம் அரசியலிலும் சினிமாவிலும் விஜய் என்பவர் பூஜ்ஜியமாக போகிறாரு. அவர் இருந்த அந்த இடத்தையும் வந்து இழந்துட்டு அவர் தெருவில் நிற்க போகிறார் அப்படிங்கிறது தான் வந்து எல்லோருடைய கணிப்பாகவும் இருக்கு. அது நிச்சயமாக இப்ப நான் சொன்ன இந்த இரண்டுமே வந்து நடக்க வாய்ப்புள்ள விஷயங்களா பாக்குறேன்.